வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் அங்கே இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்கள்லைங்க நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா இங்கே ஐடி நம்பர், பாஸ்வேர்டு லிங்கும் கொடுத்து நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாமுங்க. நீங்களாவே நேரடியாகவே பொண்ணு வீடாக இருந்தாலும் பையன் வீடாக இருந்தாலும் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பேசி நீங்களாவே திருமணத்தை முடிச்சுக்கலாமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்கள்லேருந்து எல்லா ஊர்கள்லேருந்தே வருதுங்க. இது கோயம்புத்தூர்லேருந்து வருதுங்க, கோபியிலேருந்து வருதுங்க, சத்தியமங்கலத்துலேருந்து வருதுங்க, திருச்செங்கோட்டிலேருந்து வருதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து வருதுங்க. அதே மாதிரி தி சங்ககிரிங்க, பெருந்துறை, கரூர், நாமக்கல், சேலம்ங்க, அங்கிட்டு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளமுங்க, ஒட்டன்சத்திரமுங்க, பழனி, திண்டுக்கல், சென்னை, இந்த மாதிரி எல்லா நம்ம கொங்கு சமுதாயங்கள் எங்கெங்கே இருக்கோ எல்லாமே அனுப்பிச்சிருக்காங்க, அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்தே எனக்கு ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. நிறையா கல்யாணங்கள் அந்த இறைவன் அருளாலும் இந்த முருகன் அருளாலும் முருகன் அருளாலும் நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சிட்ருக்குங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் முடியட்டும்னு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் எடுத்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா பசங்க ஜாதகம், பிள்ளை ஜாதகம் அதிகமாக வந்துட்டு இருக்குங்க. எல்லாமே ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு ஜாதகம், பசங்க ஜாதகம் வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், ஏழு லட்சம் இப்படி சேலரி வாங்குற பசங்க ஜாதகம்லாம் நம்ம நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரிப்பேரும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பொண்ணுக்கு ஜாதகம் நிறையா வருதுங்க, பசங்க ஜாதகம் நிறையா வருதுங்க, டாக்டர் ப்ரிப்பேருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரிப்பேர் நிறையா வர்றதுனாலங்க உங்களுக்கு எந்த மாதிரி கான்செப்டில் வேணுமோ அந்த கான்செப்டே எடுத்துக்கலாமுங்க. நம்ம வசதி கூட இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி, நம்ம விஐபியாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரின்னு எந்த மாதிரி கான்செப்டில் பார்த்தீங்கனாலே அதுக்கு தகுந்த கான்செப்ட்லேயும் உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் இருக்கிறனால நிறையா பேர் பார்த்து நிறைய சுபகாரியங்கள் முடிகிறதுனால தானுங்க நிறைய நண்பர்கள் அடிச்சு விட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சிங்கனாலே நம்ம எல்லாம் தெரியுங்க. அதே மாதிரி கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் நிறையா வரதுனால நிறைய சுபகாரியம் முடிஞ்சிட்டு இருக்கனால இந்த இறைவன் அருளால் அந்த முருகன் அருளாலும் கல்யாணம் நிறையா முடியுதுங்க. கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வாங்கணும்னு பார்க்குறீங்களா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தால் அதே மாவட்டத்தை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு ஐடி வேணுமா, இல்லை கவர்மெண்ட் ஜாப் மாப்பிள்ளை வேணுமா, பொண்ணு வேணுமா, இல்லை எந்த மாதிரி வேணுமோ அந்த கான்செப்டை நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதனால் மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரமுங்க. அந்த முருகன் அருளால் உங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் குலதெய்வத்தருளாலும் உங்கள் முருகன் அருளாலும் நல்ல வரன்கள் உங்கள் பொண்ணுகளுக்கு பையனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் இப்போ வேண்டிக்கிறேனுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்.